வணக்கம் நண்பர்களே, இது நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனல். நம்ம லாஸ்டா பதிவிட்ட தலைவலி, ஒற்றை தலைவலி, டென்ஷனால வரக்கூடிய தலைவலி, அதை பத்தின பல இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. நீங்க சொன்ன விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு வந்து இந்த ஒற்றை தலைவலி அப்படிங்கிற பிரச்சனை இருந்துச்சு, அது இப்போ ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பர்சனலா வந்துட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஹெல்த்தியா நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமா நம்மளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ண போறோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்குமே நம்ம போடுற வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, அவங்களுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு டெய்லியுமே ஹெல்த்தியான டிப்ஸ் வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தைராய்டு ப்ராப்ளம்ஸ் நிறைய பேத்துக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த தைராய்டு அப்படிங்கிறது வந்து ஸ்லோவா ஒர்க் ஆகும்போது பல ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். அது வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு colour therapy, acupressure, nerve activation, அதே மாதிரி ஹார்மோன் சயின்ஸ், இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம எப்படி வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி விஷயங்களால தைராய்டு நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத பத்தியும் இந்த இதுல நம்ம சயின்ஸ் அண்ட் ஃபுல்லா பார்க்க போறோம். உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தைராய்டு வந்து மூன்று ஹார்மோனால இயங்குது அப்படின்னு சொல்லலாம். Thyroid S H, thyroid three, thyroid four. இது மூணுமே வந்து குறைஞ்சு போயிடுச்சு, இல்ல அதோட ஒர்க் வந்து ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னா மெட்டபாலிசம் வந்து ஸ்லோ ஆயிடும். ஸோ மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகும்போது வெயிட் கெயின் ஆகுறது, டயர்ட் ஃபீல் ஆகுறது, ஹேர் ஃபால் ஆகும். தென் உடம்பு வந்து எப்பவுமே வந்து கோல்டு கண்டிஷன்லேயே இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தைராய்டு வந்து நமக்கு நம்ம உடம்புல குறைஞ்சு போகுது அப்படின்னு அர்த்தங்க. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, நெக்கோட மசில்ஸ் வந்து டைட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தைராய்டு கிளாண்டுக்கு போகக்கூடிய பவரோட சப்ளை வந்து குறைஞ்சு போயிடுங்க. சோ அப்படி குறைஞ்சு போகும்போது ஹார்மோன் ப்ரொடக்ஷன் லோவா இருக்கும். அதே மாதிரி தைராய்டு கிளாண்ட் வந்து ரொம்ப வீக் ஆயிடும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா வேகஸ் நர்வ் வீக் ஆக்டிவேஷன். இந்த வேகஸ் நர்வ்ஸ் அப்படிங்கிறது தான் ஹார்மோன் கிளான்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு மெயினான நர்வ் சிஸ்டம் அப்படின்னே சொல்லலாம். இது எப்போ வீக் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது, அதே மாதிரி லேட் நைட் ஸ்லீப் அண்ட் டென்ஷனா இருக்கும்போது இந்த வேகஸ் நர்வ் அப்படிங்கிறது ரொம்ப பாதிக்கப்படுதுங்க. இது பாதிக்கப்படும் போது நமக்கு தைராய்டுல என்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் பாத்தீங்கன்னா தைராய்டு ரொம்பவே ஸ்லோ ஆகும் அண்ட் எனர்ஜி ரொம்ப லோ ஆகும் அண்ட் எமோஷனல் பாத்தீங்க அப்படின்னா ஏற்றம் இறக்கமா இருக்கும். ஸோ இது எல்லாமே ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அந்த வேகஸ் நர்வ் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது அப்படின்னு அர்த்தங்க. So and last fourth one என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா iodine and vitamin D deficiency. இது ரெண்டுமே வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா தைராய்டு கிளாண்டை வந்து குளிர வச்சிடும். தைராய்டு கிளாண்ட் குளிர்ந்து போயிடுச்சு அப்படின்னா ஹார்மோன் அவுட்புட்டும் குறைஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட் வந்து அதிகமா ஸ்டோரேஜ் ஆயிடும். நம்ம உடம்புல தைராய்டு அப்படிங்கிறது ஸ்லோவா ஒர்க் ஆச்சு அப்படின்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும். நம்ம உடம்புக்கு போகக்கூடிய பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆயிடும் அண்ட் நியூட்ரியன் டெஃபிஷியன்சி ஏற்படும்.
விட்டமின் டியா இருக்கலாம், அயோடின், இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் டெஃபிஷியன்சி ஏற்படும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே ரொம்ப வீக்னஸா இருக்கும். இந்த ஃபோர் ஸ்டெப்பை வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தைராய்டு வந்து நமக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ தைராய்டு சூப்பராக ஒர்க் ஆகிறது மூலியமா நம்ம உடம்புல பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை குறைச்சிக்கலாம். ஸோ என்னென்ன டெக்னிக் அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so yellow colour therapy. Yellow colour வந்து பேப்பர் ஆர் கிளாத் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இன்ஃப்ரண்ட் ஆஃப் த்ரோட் இந்த இடத்துல வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு நம்ம இன்ஃப்ரண்ட் ஆஃப் த்ரோட்ல வந்து நீங்க அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்படி பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லோ வேவ் லென்த் வந்து எல்லா கிளான்ஸுக்குமே வந்து சூப்பரா சப்போர்ட்டிவ் ஆகும். அதே மாதிரி தைராய்டு சக்ரா ஜோன் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, நல்லா ஆக்டிவேட் ஆகும். நம்மளுடைய எமோஷன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அது எல்லாமே நமக்கு திரும்ப வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அந்த ஸ்ட்ரெஸ்ஸால உருவாக்கக்கூடிய ஹார்மோன் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மெட்டபாலிக் சிக்னலை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த எல்லோ கலர் தெரப்பி அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த எல்லோ அப்படிங்கிறது சோலார் எனர்ஜி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து தைராய்டை வந்து ஆக்டிவேஷன் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா த்ரோட் அக்குப்ரெஷர் பாயிண்டர். நம்மளுடைய ஜாவ் லைன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஜாவ் லைனுக்கு கீழே த்ரோட்டுக்கு பக்கத்துல சைட்ல ரெண்டு பக்கமும் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ஒரு டுவெண்ட்டில இருந்து தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுங்க. த்ரோட் அக்குப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். தைராய்டு அக்குப்ரெஷர் பாயிண்ட் கூட சொல்லலாம். இது ஜென்டிலா பண்ணணும், ரொம்ப வந்து ஹார்ஷா பண்ணக்கூடாது, ஜென்டிலா பண்ணுங்க. ஸோ இப்படி பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைராய்டுக்கு போகக்கூடிய பிளட் ஃப்ளோ நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி thyroid three and thyroid four வந்து நல்லா பூஸ்டப்பா ஆக்டிவேட்டா ஒர்க் ஆகும். இது வந்து குயிக்கா பண்ணக்கூடிய ஒரு தைராய்டு ஆக்டிவேஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா சுஜோக் தைராய்டு சீட் தெரப்பி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெந்தயம் ஆர் மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மளுடைய தைராய்டு வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்ம கட்டை விரல் ரெண்டு கையிலுமே பண்ணலாம். நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, ஸோ கட்டை விரல்ல ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த இதுல இருந்து இது வரைக்கும் வரக்கூடிய இந்த பாயிண்ட் தான் தைராய்டுக்கான பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லா நீங்க ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ சுஜோக் சீட் தெரப்பி நம்ம யூஸ் பண்றதுனால டேப் எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு மிளகு வச்சுட்டு, மிளகு அல்லது வெந்தயம் ஏதோ ஒன்று வச்சுட்டு இந்த இடத்துல வச்சு நல்லா வந்து நீங்க பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ இப்படி பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தைராய்டோட நர்வ்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும், ஹார்மோன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி தைராய்டு கிளாண்ட்ல இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கும் இந்த சீட் தெரப்பி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க இதை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா தைராய்டு பிரீத் ஆக்டிவேஷன். இன்ஹேல் பண்ணணும், தென் எக்ஸ்ஹேல் பண்ணும்போது உம் சவுண்டோட எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். அந்த உம் சவுண்ட் வந்து நம்ம த்ரோட்ல வந்து நம்ம ஃபீல் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், நமக்கு ஹெட் ஏக் வந்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அப்ப நம்ம எப்படி ஹெட்ல வந்து அந்த உம் சவுண்டை ஃபீல் பண்றோமோ அதே மாதிரி இப்போ ஹூம் சவுண்டை இந்த த்ரோட்ல நம்ம ஃபீல் பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க, இன்ஹேல் பண்ணுங்க.
ஸோ இந்த மாதிரி இன்ஹேல் பண்ணிட்டு நம்மளுடைய அந்த இம் சவுண்ட் வந்து த்ரோட்ல நீங்க ஃபீல் பண்ணணும். அப்பதான் நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ஸோ இப்படி பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு த்ரோட்ல இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, அந்த பிளட்டோட ஃப்ளோ வந்து ஈவனா போறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நம்மளுடைய அந்த வேகஸ் நர்வ் வந்து பூஸ்டப் ஆகிறதுக்கும், ஹார்மோன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் நல்லா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த தைராய்டுல கூடிய வீக்கம் ரெடியூஸ் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியதா இந்த ஹம்மிங் தெரப்பி. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கவுண்ட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஃபைவ் டைம் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நெக் வந்து நமக்கு டைட்டா இருந்தாலுமே தைராய்டு வந்து நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதனால நெக் வந்து நம்ம நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மசாஜ் மாதிரி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க. ஒரு லெஃப்ட் சைடு ஒரு டென் செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. ஸ்ட்ரைட்டா வந்துட்டு ரைட் சைடு ஒரு டென் செகண்ட்ஸ், அதே மாதிரி மேல. So same down. So இந்த மாதிரி நாலு பக்கமே நீங்க ஒரு பத்து பத்து செகண்ட்ஸ்க்கு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த டைட்னஸ் வந்து நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஸோ அப்போ நமக்கு வந்து பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் வந்து நல்லா ஃப்ளோ ஆகும். தைராய்டு கிளாண்டுமே நல்லா சூப்பரா ஒர்க் ஆகும். இந்த இதெல்லாம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு எந்த மாதிரிலாம் நம்ம உடம்பு ஃபீலா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த த்ரோட் வந்து உங்களுக்கு ஒரு வார்ம் ஃபீல்ல இருக்கும். தென் எனர்ஜி நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். மைண்ட் வந்து நல்லா ஒரு ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நம்மளுடைய சோர்வுகள் எல்லாமே ரெடியூஸ் ஆயிருக்கும். தைராய்டு ஜோன் வந்து நல்லா ரிலாக்ஸேஷனா இருக்கும். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஏன்னா தைராய்டு அப்படிங்கிற ப்ராப்ளம் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.